ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக Soshith Vandalur zoo போகணுன்னு கேட்டுட்டு இருந்தான். ஸோ அங்கே தான் இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் அப்பாவும் வந்திருந்தார். ஸோ அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வீட்டிலேருந்து வண்டலூருக்கு வந்துட்டார். நானும் Soshith ஹஸ்பண்ட் மட்டும் இங்கேருந்து போயிருந்தோம். ஸோ வாங்க நெக்ஸ்ட் வண்டலூருக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது என்னன்றதை பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் ஜூவோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம பார்க்கிங் ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹியூஜான ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து வெயிட் பண்ணிட்டாரு. அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா உட்காந்துருக்காரு.
தாத்தா இருக்காரு பாரு.
கருப்பு ட்ரெஸ்ல வர ஏதோ பூமா அம்மா வந்தாங்க. நான் இவனை பார்த்து தான் நானே கண்டுபிடிச்சேன். உமா பூமா என்ன பட்டு?
அத்தா, இது பேர் என்ன சொல்லு?
ம், எது பேர்?
இது பேரு.
இது பேர் டேடி. அப்பா ஆப்பிள் கையால் ஜூஸ் போடுறாரு. ம், டேடி இந்தா.
இது பேரு.
பாய், முதல்ல போயிட்டு வாங்கண்ணா.
ஸோ இதுதாங்க டிக்கெட்டுக்கான கவுண்டர். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபாய் போட்டிருக்காங்க அடல்ட்டுக்கு. ஸோ சில்ட்ரன்ஸ் வந்து அபோவ் 5 இயர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு. ஸோ பிலோ 5 இயர்ஸ்க்கு வந்து டிக்கெட் கிடையாது. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. சிறப்பலாமா?
போல மட்டும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகும்போது டிக்கெட் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதே மாதிரி பேக் செக் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள். ஸோ பேக்கில் வந்து எதுவும் பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது.
பாய் பாய்.
டிஃபன் சாப்பாடு எல்லாமே உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. பட் எதுவும் பிளாஸ்டிக்கில் வந்து இருக்கக்கூடாது.
இல்லப்பா.
உள்ளே போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது.
அந்த வேலைக்கு ஆகாது.
ஆக்சுவலாக உள்ள என்ட்ரன்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்குல்ல? முடி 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 முடி. ஹாய் சொல்லு.
இங்க இங்க
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே என்டர் ஆனோடனே மேப் வச்சுருக்காங்க.
அது ஸ்டாச்சு, ரியல்
ஸோ எது எது எந்த பக்கம் போனால் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு மேப்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து குட்டி குட்டியாக இந்த அனிமல்ஸ் மாதிரி டாய்ஸ்லாம் பெருசு பெருசாக வச்சுருக்காங்க.
ஸ்டாச்சு அது அப்புறமா அங்கே போய் பார்க்கலாம், உயிரோட பார்க்கலாம்.
ஒரு ஹாய் சொல்லுப்பா.
Hi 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 hi. ஆள் ரொம்ப டல் ஆகிட்டு இருக்கிறேன் நான். ஆமாம், ஆ எடுத்துக்கலாம்.
வா சொல்கிறேன். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க் வச்சுருக்காங்க, சிறுவர்கள் பூங்கான்னு சொல்லிட்டு சிறுவர்கள் பூங்கா இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்க்கு. நான் இப்போ வந்து உள்ளே போகலை, சரி அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. வெயில் வேறு இன்னைக்கு இப்போது. ஆக்சுவலாக இந்த கிளைமேட்டுக்கு செம்ம நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். பட் பயங்கர வெயில்.
ஸோ அந்த வரேன்ப்பா. ஸோ அது இங்கே நிற்கிது பாருங்கள் பஸ்ஸு. இது வந்து ஆக்சுவலாக லயன் அண்ட் டியர் கிட்ட காமிக்கிறதுக்காக. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அதுக்கு பெரியவங்களுக்கு வந்து 150 அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 30 ருபீஸ் போட்டிருக்காங்க, சார்ஜ் பண்ணுறாங்க. அது ஆக்சுவலாக வந்து டியர் அண்ட் லயன் சஃபாரிக்கு மட்டும் 150 30. ஜூ ஃபுல்லாகவே ரவுண்ட் போகணுன்னா 150 ருபீஸ், சின்னவங்களுக்கு வந்து 50 ருபீஸ். ஸோ இது வந்து லயன் சஃபாரியோட வேனு. Soshith அவங்க அப்பாவும் டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க பாருங்கள். எங்கள் அப்பா முன்னாடி போய் நின்ட்டாருன்னு நினைக்கிறேன் இடம் பிடிக்கிறதுக்காக. ஸோ இதுக்கு பஸ்ஸில் போகணுன்னா ஃபுல்லாக லைன் தான் போல இருக்குது. லைனாக தான் அனுப்புகிறாங்க ஒவ்வொருத்தரையா. இதோ வந்துட்டாங்கப்பா Soshith. ஸோ லைனில் தான் சென்ட் பண்ணுறாங்க. Soshith ஓடி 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 லைன் பார்க்க போகலாமா? போகலாமா வேணாவா?
ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு வேன் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் வேனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். லைனில் தான் அனுப்புகிறாங்க, டிக்கெட் செக் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ செகண்ட் வேன் வந்துடுச்சு. இப்போ நாங்கள் இதில் கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போய் லைனு டியர்லாம் பார்க்கலாம். ஸோ லயனை பார்க்க போகிறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு வேவே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து வெறும் அந்த சஃபாரி இந்த வேன் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இந்த வேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் இருக்கு இல்லையா, விண்டோ சீட் இருக்கு இல்லையா, அந்த விண்டோவில் மேலேயும் கீழேயும் ஒரு மாதிரி கிரில் மாதிரி வச்சுருக்காங்க ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இந்த வேனை மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மானை தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்களேன், நிறைய மான்லாம் இருந்தது. புள்ளி மான், கலைமான் எல்லாமே இங்கே இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் வண்டி நிறுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வந்துட்டாரு பாருங்க. சிங்கம், 2 சிங்கம் இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து வேன் பக்கத்துலேயே தான் இருந்தது. அதுக்காக எதுவும் வேலிலாம் எதுவும் போடலை. நம்ம வந்து வேன்லேருந்து கீழேலாம் இறங்க முடியாது. ஸோ கீழே இறங்கினா அவ்வளோதான். சுற்றி எதுவும் தடுப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ ஃப்ரீயாக தான் விட்டு வச்சுருந்தாங்க.
Soshith எத்தனை லைன் பார்த்த?
3 line.
Dear பார்த்தியா?
நீர் 4 line 3 4 line
so line safari முடிச்சுட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா டைம் 1 ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே முடியாது, சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சாப்பிட உட்காந்துட்டோம். வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ பிரியாணி 65 தயிர் பச்சடி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் பார்க்க கிளம்பியாச்சு.
சோறு இருக்குன்னு போட்டு சார், சோறு சாப்பிடாத பிரியாணி வாங்கி சாப்பிட்ட பிறகு பிரியாணி.
ஜூஸ் வேணுமேடா.
ஹாய் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மங்கீஸ் நிறைய இருக்குது. அந்த பிளாக் கலரில் இருக்கும்ல ஒரு மாதிரி. ஸோ அந்த மங்கீஸ் நிறைய இருக்குது. அது ஒன்று உட்காந்துருக்கு பாருங்களேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். அது தெரியுதா? ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த ட்ரீஸ்லலாம் உட்காந்துருக்கு.
மங்கிடா.
மங்கி மாதிரி இருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ் அக்வாரியம். ஸோ இது வந்து ஒரு ஷார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உள்ள என்ட்ரன்ஸு. ஸோ உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷஸ். ஆக்சுவலாக இங்கே வந்து ஃபிஷ் அக்வாரியமில் வந்து அந்தளவுக்கு ஃபிஷ்ஷஸ்லாம் எதுவும் இல்லை. ஸோ வெறும் பேசிக்கான ஃபிஷ் தான் இருந்துச்சு. சும்மா நார்மல் ஃபிஷ் தான், நம்ம கடைங்களெல்லாம் பார்ப்போம்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பெரிய பெரிய ஃபிஷ்லாம் இல்லை. செட்டப் மட்டும் நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், முதலையும் ஒரு 4-5 ஆமையும் ஒன்றா விட்டு வச்சுருந்தாங்க. இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த வண்டலூர் ஜூவில் போனதுல எனக்கு பிடிச்சது இதுதான் பிடிச்சிருந்தது. அந்த முதல்ல மேலேயும் கீழேயும் அந்த ஆமை இங்கே ஏறி விளையாடுறதெல்லாம் அழகாக இருந்துச்சு.
ஒரு ஹிப்போபொட்டாமஸ் பச்சை கலர் சட்டையில் நடக்குது.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டலூருக்குலாம் போகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ காலையிலே கிளம்பிடுங்க. ஒரு 9 o'clockலாம் அங்கே இருக்க மாதிரி போயிடுங்க. நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் போல் தான் கிளம்பியிருந்தோம். ஏன்னா மார்னிங் அவனுக்கு கிளாஸ் இருந்தது. ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பியிருந்தோம். செம வெயில், அப்பப்போ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சாக இருந்தால் நல்லா இருந்தது. ஸோ ட்ரீஸ்லாம் இருக்கவே கொஞ்சம் பரவாயில்ல. பட் எல்லோரும் போகும்போது மார்னிங்கே போயிடுங்க. ஆஃப்டர்நூன் டைமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் தூங்குது, கொஞ்சம் ட்ரௌசியாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு எழுந்திரிச்சு நடக்கலை. ஸோ எல்லாருமே குட்டீஸ்லாம் கூப்பிட்டு போகிறீங்கன்னா மார்னிங் டைமில் போங்க.
மூக்குல இப்ப இருக்குல்ல குச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் வந்து ஹிப்போபொட்டமஸ் நீர் யானை. குட்டியோட இருக்கு பாருங்களா, அழகாக இருக்கு பார்க்க. என்ன திறந்துருக்கா, மூடிட்டு இருக்கா?
இது மூடி இருக்கா, அந்த
திறந்துருக்கிறது தெரியல. Soshith அங்கே பேர் மேலே வருது, உள்ள போயிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் நடந்து நடந்து கால் வலி ரொம்ப எடுத்துச்சு. ஸோ எங்கள் அப்பாவும் பாவம் கால் வலி அவஸ்தைப்பட்டார். மெடிசன் போட்டு தான் வந்தார். பட் இருந்தாலும் நடக்க முடியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் போகும்போது எல்லோரும் நீங்கள்லாம் நடப்பீங்க அப்படின்னா ஓகே, நடந்து போகலாம். அப்படி இல்லைன்னா சைக்கிளும் பேட்ரி கார் அவைலபிளாக இருக்குது. ஸோ சைக்கிளுக்கும் பேட்ரி காருக்கும் ஹவர்லி சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். சைக்கிள் பேட்ரி கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்ரி கார்லாம் வந்து நிறுத்தி உங்களை இறக்கி விட்டு காமிச்சிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. சைக்கிள் வந்து நம்ம விருப்பம் தான். ஸோ நடக்க முடியலை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புலி தான் பார்த்தோம். புலி பார்த்தீங்கன்னா normal Bengal tiger, white tiger அந்த மாதிரி இருக்குது. இது நடந்து வரதில்ல, இது வந்து ஒயிட் டைகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி புலிலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் வந்து அங்கங்கே தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து தனியாக வேலியெலாம் போட்டு நம்மளுக்கு ஒரு சேஃப்டியாக தான் வச்சுருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. பார்க்கவும் அழகாக நல்லா இருந்துச்சு. ஸோ க்ளோஸ்அப்பில் தான் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா மேப் வந்து நாங்கள் உல்ட்டாவாக வரணும். ஸோ ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய அனிமல்ஸ்லாம் வந்து பேக் சைடில் நம்ம போகிற நம்ம பார்த்துட்டு சுற்றிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அந்த வழி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனதே.
அது கால் வலிக்கு எங்க பாரு.
ஸோ பாருங்கள், அப்பா பாவம் கால் வலி எடுத்துக்கிச்சு. ஸோ அவர் போயிட்டு உட்காந்து படுத்தே படுத்துட்டாரு.
அப்பா மானு.
ஸோ நாங்கள் கொஞ்ச நேரம் அவரை உட்கார வச்சுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு குளியல் போட்டு போகிறது நல்லா தான் இருந்துச்சு. சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி, நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாமே அங்கங்கே வச்சுருக்காங்க.
சோஷி கிட்ட வரக்கூடாது, அப்ப தண்ணி.
ஸோ ஒரு இடமா இல்லை, அங்கங்கே இருக்கிறதுனால நல்லாவே இருந்துச்சு.
உடும்பு இல்லை, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா?
ஸோ அங்கே உள்ளே வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கான கடையெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்பலாம் இல்லை, சும்மா அங்கங்கே ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. ஸோ சோஷியத்துக்கு வந்து ஒரு ஜூஸும் இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள்லாம் ஒரு டீ குடித்தோம். குடிச்சிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணியாச்சு கிளம்ப.
சோஷிமா அங்க நிக்கிறியா? ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். சோஷி இங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் ஸ்னேக் பார்க்ல வந்திருக்கோம். நிறைய ஸ்னேக் இருக்கு, பாப்போம். என்ன இது ஒண்ணு?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம ஆள் சிம்பன்சி வந்துட்டாரு.
போயிடுச்சுப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வரும்போது செம்ம வெயில். மூஞ்சி பாருங்க, நல்லா தீஞ்சி கருவாடாக இருக்கு. இப்போ கிளைமேட் சூப்பராக இருக்கு.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மான் மயில் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே விட்டு வச்சுருக்காங்க. ஸோ மான்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வந்து அதுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, நம்ம அதை தொட்டு பார்க்குறது, அந்த மாதிரிலாம் நம்ம தாராளமாகவே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ மான்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது. அதை நம்ம டச் பண்ணி பார்க்கும்போது தான் அழகாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் இங்கே பாருங்கள், காட்டு எருமை இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் அப்படியே பயங்கரமாக தான் இருக்குது. நம்ம நார்மல் எருமை மாடு அந்த மாதிரிலாம் இல்லை, இது கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்குது பார்க்க. ஸோ இது இல்லாமல் இன்னும் நிறைய அனிமல்ஸ் நாங்கள் ஆஸ்ட்ரிட்ஜ் அதெல்லாமே பார்த்தோம். பட் என்னால் எல்லாமே கவர் பண்ண முடியல. ஆஸ்ட்ரிட்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுதை, ஸோ ஜிராஃபி ஒட்டகம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது எல்லாமே இருந்துச்சு.
அது பாரு, ரெண்டு இருக்குது பாரு, ரெண்டு பேர் தான்.
சோஷிமா தாத்தா சும்மா சொல்றாரு.
பாப்பா அந்த ஆமை பார்க்குமா?
பா அதோ இருக்கே.
அதான் அதான் ரெண்டு இருக்குது மேலே இருக்குது.
தண்ணியில இருக்கும். தண்ணியில தண்ணியில.
ஸோ ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா இது சிறுவர் பூங்கா இருந்தது. ஸோ சோஷித்தை நான் கூட்டிகிட்டு போகல, ஏன்னா அவன் ரொம்ப டயர்ட் ஆகிடுவான். ஆல்ரெடி ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். நெக்ஸ்ட்டு ஸ்கூல் போகணுமேன்றதுனால அங்கே பார்க்கெலாம் நான் கூட்டிகிட்டு போகல. அதோட கிளம்பி வந்தாச்சு. வரும்போது ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து பொறுமையாக பேசிட்டே கிளம்பியாச்சு.
வரேன். அப்பா கிளம்புறாரு அப்படியே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Vandalur zoo இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு நாள் டைம் இருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி உங்கள் குழந்தைங்களோட போயிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். குட்டீஸ்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நடக்க முடியாதவங்க பேட்ரி கார் இல்லை சைக்கிள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் போயிட்டு வந்து இல்லை நீங்கள் போயிட்டு வந்தவங்களாக இருந்தால் உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye bye.